அனைவருக்கும் வணக்கம். 16.12.2025 முதல் 23.12.2025 வரை 12 ராசிக்கு வார பலன் சொல்ல இருக்கிறேன். மேச ராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. சென்ற வாரம் போல் இந்த வாரமும் சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இருங்கள், கவலையை விடுங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் வாரமாக உள்ளது. உறவினரிடம் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்கள். உறவினரால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. நண்பர்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும் வாரமாக உள்ளது. உங்களுக்கு நிலம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. சென்ற வாரம் சுமாரான வாரமாக இருந்தது. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. நண்பர்களிடமும் உறவினரிடமும் ஜாகிரதையாக இருங்கள். அவர்களால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். இந்த வாரம் வேலையில் பிரச்சனை இல்லை, கவலைப்பட வேண்டாம். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. இந்த வாரம் பண வரம் உள்ளது, சுப செலவு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.